வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், பார்த்துட்டு வாங்கோ. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், இப்போ அதில் போட்டிருக்க பாருங்க, ஜனாதிபதி வந்து திறந்து வச்ச பாஸ்போர்ட் அலுவலகம். தண்ணி கீழால் ஓடிக்கொண்டிருக்குது. பாஸ்போர்ட் எடுக்க போன மக்கள் அதில் இருக்கிற அதை பார்க்க எனக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொன்னால், இந்த பாஸ்போர்ட் எடுக்கிற உறவுகளுக்கு தான் இது சொல்ல போகிறேன். நீங்கள் எடுக்கிற பாஸ்போர்ட்டில் ஃப்ளைட்டில் போறீங்களோ இல்லையோ, உங்களோட காசு ஃபுல்லாக இந்த தண்ணி மாதிரி தான் போகும். இந்த ஏஜென்சி கலர் எல்லாம் கொண்டு போயிடுவாங்க. சரியோ? தயவு செய்து பாஸ்போர்ட் எடுத்தோண்டு அங்கே இங்கேண்டு ஓடுறதை விட எங்கட நாட்டில் இருந்துட்டு உழைக்கிற வழியை பாருங்க ஐயா. மனசில் சரியான சோகம் இருக்குது. ஆனால் இந்த வீடியோ பதிவை போடுறேன். என்னென்னு சொன்னால், நானும் இப்படித்தான் பாஸ்போர்ட் எடுக்க பெரிய ஆசைப்பட்டு விழுந்து அடிச்சு போயிடலாம எடுத்தேன். நானும் கேட்க 55,000 ரூபாய் இப்போ எவ்வளோ போதோ தெரியாது. ரெண்டாவது பாஸ்போர்ட்டும் எடுத்துட்டேன், ஒரு நாட்டுக்கும் போகல, காசு மட்டும்தான் கொடுத்துக்கிறாங்க. தயவு செய்து என்னை ஒரு நம்ம உறவுகளுக்கு ஒரு சின்ன ஒரு கருத்து சொல்ல போகிறேன். கண்டிப்பாக உண்மையான ஒரு விஷயம், இதுவும் உண்மையான விஷயம். இந்த ஏஜென்சிகிட்ட போயிட்டு நாங்கள் பாஸ்போர்ட்டு கொடுத்துருவோம். முதலாவது அவன் பாஸ்போர்ட் வேண்டி லொக் பண்ணுறான், எங்களை லொக் பண்ணுறான். பாஸ்போர்ட்டை தான் கையில் வேண்டி லொக் பண்ணுறான். ரெண்டாவது பிரச்சனை, நான் அங்கே அலுவல் பார்த்துட்டேன், இங்கே அலுவல் பார்த்துட்டேன், இவ்வளோ காசு போட்டால் தான் உங்களோட வேலை முடியும், பக்கண்டு போடுங்க, நாளைக்கு உங்களுக்கு ஃப்ளைட், இப்படி தான் கதைப்பான். அவங்களையெல்லாம் நம்பாதேங்கோ. இந்த இந்த காசு வேண்டாம், உங்களை நாங்கள் அனுப்புகிறோம்னு சொல்கிறவன்ட்ட கொடுங்கோ, காசு கொடுக்காதேங்கோ. என்னைய இப்போ ஒருத்தர் ஃபோன் அடித்து கேட்டார், தம்பி ஃப்ரீ ரூட் இருக்குது போங்கோண்டு. பிறகு சொன்னார், இல்லை இல்லை அலுவலெல்லாம் பார்த்தோன்னு அரைவாசி தரணுமெண்டு. அப்போ நான் சொல்லிட்டேன், எனக்கு அலுவலே பார்க்காதேங்கோ, திரும்ப திரும்ப அடி வேண்டுறவுக்கு நான் முட்டாள் இல்லை. அதோட இப்போ இந்த பாஸ்போர்ட் எடுக்க போகிறார்கள் இருக்கு, கதிரையில் இருக்கினம், தண்ணி கீழாலே ஓடுது, காசும் அப்படித்தான் ஐயா, தண்ணி மாதிரி தண்ணி மாதிரி போயிடும். தயவு செய்து இந்த வெளிநாட்டு ஆசைகளை நிறைய பேர் விடுங்கோ. அங்கேயும் போய் கஷ்டப்பட்டு தான் உழைக்கணும். இங்கே கஷ்டப்பட்டு எவ்வளோ உழைக்கிறோமோ அது மாதிரி அந்த நாட்டிலேயும் போய் கஷ்டப்பட்டு தான் உழைக்கணும். என்னோட நிறைய வெளிநாட்டு உறவுகள் கதைப்பினேன், கதை கேட்குள்ளாவே என்ற கதையை கேட்டால் உண்மையிலேயே தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அந்த நாட்டிலேருந்து உழைக்கிறாங்களேன்ட்டு. அதால் தயவு செய்து இங்கே உழைக்கலாம். இங்கே என்னட்டெல்லாம் இப்போ சராசரி ஒரு 20 லட்சம் ரூபா காசு இருக்குமா இருந்தால் நானே இங்கே ஒரு தொழில் வியாபி செய்யக்கூடிய ஒரு திட்டமிடல் வந்துட்டு என்னட்ட. முந்தி இல்லை, நான் வெளிநாடு போகிற கொடுக்க போகிற நேரம் என்னட்ட இல்லை திட்டமிடல். இப்போ என்னட்ட இருக்குது. நான் இப்போ நாடு அடிபட்டு வெளியிடங்கள் அடிபட்டு எனக்கு எல்லா விஷயமும் விளங்கிட்டுது.
தயவு செய்து உங்களுக்கு நல்லதுக்கு தான் சொல்கிறேன். இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போய் இப்படி தூங்குறதை விட்டுட்டு, அது கடவுளாக அவங்களுக்கு காட்டியிருக்குது. உங்களோட காசெல்லாம் இப்படி தனியாக தான் போகுமென்று கடவுளாக காட்டியிருக்கு. தயவு செய்து இந்த இந்த ஏஜென்சி மேலே நம்பி ஏமாந்து போகாதேங்கோ. கண்டிப்பாக இங்கே பாருங்க, இங்கே என் கையால் பாருங்க, கம்பியால் காவி போட்டு வந்து இருக்கிறேன். சரியாக கஷ்டப்பட்டு களைச்சி போயிருக்கிறேன். மழையும் பெஞ்சது இன்றைக்கு என்ற ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். ரெண்டாவது பிரச்சனை, வாரன் இந்த விஷயத்துக்கு வாரன். இந்த இந்த இதுக்கு போனார்கள் இருக்கினே, இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்து ஜனாதிபதிக்கு தெரியாது. உண்மையிலே யாழ்ப்பாணத்தை வந்து அவர் ரெண்டு பேரும் தான் பார்த்துருப்பார். உண்மையாக தெரியாது, ஒழுங்காக தெரியாது. இதில் கட்டுவோம், இதில் ஜனாதிபதிக்கு வந்து சொல்லியிருப்பாங்களே இல்லை, இதில் தான் இந்த ஆஃபீஸ் துறப்பம்னு சொன்ன ஆக்களுக்கு வந்து தெரியாதாமோ, இந்த இடத்துல வந்து மழை காலங்களில் தண்ணி ஓடுமென்று தெரியாதாமோ? பிறகு என்னத்துக்கு உங்கள் யாழ்ப்பாணத்தில் அந்த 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 பதவிகளில் இருக்கிறீர்கள்? ஆ, தயவு செய்து நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்தை செய்ய போறீர்கள்னு சொன்னால் நல்ல ஒரு ஆராய்ஞ்சு விஷயங்களை நல்ல இதை ஆராய்ஞ்சு தெளிவுபடுத்தி ஒரு இடத்துல ஒப்பீஸை கொடுக்க வேண்டியது தானே. ஆ, மக்கள் உங்கள்கிட்ட காசை தந்துட்டு வந்து இந்த இந்த கோலத்திலே இருக்கிறது. இன்னும் ஒரு மழை பெருது பிளத்து பெஞ்சு விட்டுதுன்னு சொன்னால் கதிரியோட சேர்த்து ஆக்களையும் இழுத்துட்டு போயிடும் போல எனக்கு. தயவு செய்து நல்ல நல்ல திட்டமிடல்களை பண்ணி நல்ல நல்ல இதுகளை கொண்டு வாங்க. எங்கட நாடு எங்கட இடத்துக்கு நல்ல நல்ல இதுகளை கொண்டு வாங்க. ஓகே, என் கருத்துகள் பிடிச்சிருந்தாக்கள் கண்டிப்பாக இந்த வீடியோக்களை பாருங்க. நான் எதுவும் தப்பான விஷயம் கதைச்சிருந்தா கூட நீங்கள் எனக்கு கொமெண்டில் போடுங்க. நான் கோவப்பட்டு கதைக்க போகிறது இல்லை. நான் திருத்தி கொள்ளுவேன், நான் திருத்தி கொள்ளுவேன். இவ்வளோ தான் என் ஒரு இது. ஓகே ரோவலே, நன்றி.